பாய், பொம்மை கடை பாய், நாங்க ஒண்ணு கடன்காரங்க இல்ல, வெளியில வாங்க.
அடுத்து நீங்களா?
பாய், நம்ம கோமாளி கேபிள் டிவில கடன் கொடுக்கறவங்கள பத்தி ஒரு நிகழ்ச்சி எடுக்க போறோம். அதுக்கு உங்க ஹெல்ப் வேணும்.
உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அதே மாதிரி நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். ரொம்ப டைட்டா இருக்கு, ஒரு நாலு மாச கேபிள் காசை லேட்டா கொடுக்குறேன்.
டேய், நமக்கு வேலை ஆகணும்டா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு என்னையா போர்ட பார்த்தல?
நான் பாத்துட்டேங்க ஐயா.
பணம் எப்படி வாங்குறோமோ அப்படி கட்ட கத்துக்கணும்.
சரிங்க ஐயா.
இந்தா போ.
ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா ஆயிரத்தி ஐநூறு தான் கைக்கு வருது.
ஏ பாய், இங்க வா.
ஆ சொல்லுங்கண்ணே.
என்னடா நீ அந்த தவணையும் கட்ட மாட்டேங்கிற, அந்த சொணக்க வட்டியும் கட்ட மாட்டேங்கிற, என்னடா?
இல்லண்ணே, ஆடி மாசம்ண்ணே. ஏய் இங்க வா. அண்ணே, இவன் என் ஃப்ரெண்டுண்ணே, ரொம்ப நாள் பழக்கம். வளையல் கடை வைக்கணுங்கிறாப்ல, ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுங்கண்ணே.
ஏண்டா நீ ஏன் ஒழுங்கா வட்டி கட்ட மாட்டேங்கிற? இதுல அடுத்தவனுக்கு ரெக்கமெண்ட்.
இல்லண்ணே, கரெக்டா கட்டிடுவாப்ல.
ஓஹோ, மீட்டரா ரன்னா கந்தா கடப்பாறையாப்பா?
எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா போதும்.
ஏண்டா இதெல்லாம் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வரது இல்லையா? தம்பி, காலையில நூறு ரூபாய வாங்கி சாயங்காலம் நூத்தி பத்தா கொண்டாந்து கட்டினீன்னா அதுக்கு பேரு மீட்ரு. ஒன்னாம் தேதி எண்ணூறு வாங்கிட்டு முப்பதாம் தேதி ஆயிரமா கட்டினா அது ரன்னு. ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போயிட்டு டெய்லி ஐம்பது ரூபா நீ வட்டியை கட்டினா அதுக்கு பேர் கந்துப்பா. இப்படி இதுல பல தினுசு இருக்குது. உனக்கு எது திருப்பி கட்டுறதுக்கு வசதியோ அதை வாங்கிக்கோ. ஆமா, வீடு எங்க?
இங்கதான் ஜெயந்த் புரத்துல.
சொந்த வீடு தானே?
ம் ஆமாண்ணே.
சரி சரி, அந்த பாண்டு பேப்பர்லயும் வெத்து பேப்பர்லயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போ.
மதுரையே வளைச்சிருவோம் போல இருக்கே.
என்ன
இல்ல வட்டி ஜாஸ்தியா இருக்கு.
ஜாஸ்தியா இருக்கா? மதுரையிலேயே என்கிட்ட மட்டும்தான் வட்டி ரொம்ப கம்மி. இது இந்த சுத்து வட்டாரத்துக்கே தெரியும். நான் என்ன பேங்க நடத்துறேன்? உன்னை போல கடை போடுறவனுக்கு உடனே எவன் காசு தருவான்? பாய், நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டியே. இதெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வரதில்ல. இத பாருப்பா, நீ அதான் தேடி வந்த. இஷ்டம் இருந்தா வாங்கிக்க, இல்லன்னா இடத்த காலி பண்ணு.
உன் வண்டவாளம் நாளைக்கு தெரியும். ஏய்
காலையில நூறு ரூபாய வாங்கி சாயங்காலம் நூத்தி பத்தா கொண்டாந்து கட்டினீங்கன்னா அதுக்கு பேரு மீட்ரு. ஒன்னாம் தேதி எண்ணூறு வாங்கிட்டு முப்பதாம் தேதி ஆயிரமா கட்டினா அது ரன்னு. ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போயிட்டு
அடப்பாவீங்களா, அநியாயமா இருக்கு. இப்படி அநியாயமா வட்டி வாங்குறவங்களுக்கு கோமா மட்டும் பத்தாது, நிக்க வச்சு சுடணும்.
ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ம்,
சொந்த வீடு தானே?
யாரா நீங்க? சினிமா மாதிரி ரவுண்டு கட்டுறாங்க. என்னடா எனக்கு என்னாச்சு?
டேய், உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? பாத்தியா, கடன்காரங்களை பத்தி நீ எடுக்க அவங்க ஒண்ணு வெளுத்துட்டு போயிட்டாங்க.
அது சரிம்மா, எல்லாரும் இங்க வந்துட்டா கேபிள யார பாத்துக்கிறது?
அது வரையும் இன்னும் இருக்கு. நேத்தே எல்லாம் கேபிள் வரையும் புடுங்கி போட்டு போயிட்டானுங்கடா.
டேய், இப்பதான்டா அவன் கண்ணை முழிச்சிருக்கான். அதுக்குள்ள ஏன்டா அவனை டென்ஷன் ஆக்குறீங்க?
பாத்துடா
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏன்னா இதுக்கு போய் எல்லாரும் சோகமா இருக்கீங்க? தைரியமா இருங்கடா. சுனாமி மக்களையும் ஈராக் மக்களையும் குஜராத் மக்களையும் நினைச்சு பார்த்தா நம்ம பாதிப்பு ஒண்ணும் பெருசு இல்லடா. மக்கள் பிரச்சனையில தலையிட்டா இதெல்லாம் தாங்கித்தானே ஆகணும்.
டேய், தலையில அடிபட்டதுல உனக்கு ஏதாவது ஆயி போயிருச்சா? எப்ப பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோட ஜோக் அடிச்சுட்டு நகைச்சுவை நிகழ்ச்சியா எடுத்துட்டு இருந்த. இப்ப என்னடனா ஈராக்கு சுனாமின்னுட்டு.
மக்களுக்கு எப்பவுமே பொழுதுபோக்கு சிரிப்புன்னு கொடுத்துட்டு இருந்தா என்னமா பிரயோஜனம்? இப்படி ஏதாவது செஞ்சா நாலு பேருக்கு நல்லதானமா?
கோபி, நீ சொல்றது சரிதான்டா. மதுரையில் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு கந்து வெட்டி கொடுத்த வீட்டுல இன்கம் டாக்ஸ் ரைடு, நிறைய பேர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு.
உண்மையாவாடா?
ஆமாண்டா, இன்னைக்கு பேப்பர்ல கூட இதான் நியூஸ். உன்னை பேட்டி எடுக்க பத்திரிகையில இருந்து வந்திருந்தாங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இதெல்லாம் காவிரிக்கு தெரியாது. இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் காரணம் என்னோட காவிரி தான்டா. மனசுக்கு ரொம்ப தெம்பா இருக்குடா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போன உடனே கேபிள சரி பண்ணி அரை மணி நேரம் காமெடி நிகழ்ச்சினா அஞ்சு நிமிஷம் சிந்தனை நிகழ்ச்சி, அப்படித்தானே செய்யணும்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் பார்த்து சிரிக்க சிந்திக்க வைப்பது நாகரீக கோமாளி கேபிள் டிவி.
வணக்கம், நான் உங்க நாகரிக கோமாளி பேசுறேன். இது உங்கள் விருப்ப பாடல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஹலோ கோபியா?
ஆமாங்க, சொல்லுங்க.
என் பேர் லட்சுமிங்க. இலவச மின்சாரம் தரதுனாலதான் நமக்கு கரண்ட் ரேட் கூடுதா?
விவசாயிங்களுக்கு விவசாயத்திற்கு பாசன வசதி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு மின்சாரமே தர தேவையில்ல. அவங்க சொந்த செலவுலயே கிணறு வெட்டி மோட்டார் போட்ட பிறகு மின்சாரத்தை கொடுத்தா அது எப்படி இலவச மின்சாரமாகும்? ஹலோ,
ஹலோ, கோமாளி கோபியா?
ஆமாங்க.
நான் அக்பர் பேசுறேங்க. நல்லா இருக்கீங்களா?
நாங்க என்ன கெட்டா போவோம், எங்களுக்கு தான் நல்ல ஸ்பான்சர் கிடைக்குதுல்ல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
அண்ணே, வேலை வாய்ப்பு அலுவலகத்துல பதிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு. எனக்கு வேலை கிடைக்குமா?
நீங்க தான் பொம்மை வியாபாரம் பாக்குறீங்கல்ல, அதையே செய்யுங்க. நாட்டுல எல்லாத்தையும் தனியார் மயமாக்குனதுனால இனி யாருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடையாது. வேணும்னா டாஸ்மாக்ல ட்ரை பண்ணுங்க. ஹலோ ஹலோ,
நான் மாரிமுத்து பேசுறேன். பழங்காலத்துல சின்னதா படசர கடை வச்சிருக்கேன். வாட்டு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன?
வாட்? அது அமெரிக்கா மாதிரி ஜனத்தொகை கம்மியான வளர்ந்த நாடுகளுக்கு போட்ட சட்டம். அது நம்ம நாட்டுக்கு பொருந்தாது. உங்கள மாதிரி சின்ன வியாபாரிங்க எல்லாம் இன்னும் அஞ்சு வருஷத்துல இருக்க மாட்டாங்க.
ஏன்பா நீ சொல்றதெல்லாம் உண்மையா? இங்க பாரு, எல்லா அரசியல் தலைவர் போட்டோவும் இருக்கு. எனக்கு அரசியல் நல்லா தெரியும். ஆனா நீ சொல்றது ரொம்ப புதுசா இருக்க. உண்மையா? நானும் முப்பது வருஷமா அரசியல் பேசுறேன், டெய்லி பேப்பர் வாங்குறேன். ஆனா நீ சொன்னது மாதிரி இதுல யாரும் சொல்லலையே. இந்த சின்ன வயசுல இவ்வளவு பொறுப்பா?
இதுக்கெல்லாம் காரணம் காவிரின்ற பொண்ணு தானே.
டேய் கோபி, நீ ரொம்ப மாறிட்டடா. சந்தோஷமா இருக்கு. பத்து வருஷமா கேபிள் டிவி நடத்துற. இந்த பத்து நாளாதான் உனக்கு இவ்வளவு பாராட்டு. அந்த பொண்ணு தாண்டா உன்னை மாத்திட்டா. அந்த பொண்ணு அம்மா இல்லாத பொண்ணா, ரொம்ப நல்ல பொண்ணா. நம்ம தெருவே அந்த பொண்ணு வெளியில கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. நீயும் அவளுக்கு ஏத்த மாதிரி மாறிட்ட. உனக்கு ஏத்த பொண்ணு அவதான்டா.
நீயும் அந்த பொண்ணு சேர்ந்தா நம்ம நாகரிக கோமாளி கேபிள் டிவி தமிழ்நாட்டுக்கே ஒரு பாடமா இருக்கும்.
அம்மா, வாடிப்பட்டி கேபிள் டிவி வரைக்கும் போயிட்டு வரேம்மா.
ஷூட்டிங்கா?
ஆமாமா, வாடிப்பட்டி கேபிள் டிவிக்கு ஒரு நிகழ்ச்சி செஞ்சு தரேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வரேன்னு சொல்லிட்டேன். அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க.
நீ மட்டுமா?
ஆமாமா.
சரி, போயிட்டு நேரத்தோட வா. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்.
சரிம்மா.
ம்.
ஏடா கோபி, ஒரே சமூக சேவை தான் போல இருக்கேன். நீ பண்ணிட்டு இருக்கிற நிகழ்ச்சி எல்லாம் பார்க்க சகிக்கல. ஏன் உன் புத்தி இப்படிலாம் போயிட்டு இருக்கு? காமெடி நிகழ்ச்சியா பண்ணிட்டு இருந்தேன். பக்கத்தாத்துக்காரனாச்சேன்னு ரொம்ப பெருமைப்பட்டு இருந்தேன். டீ கடைக்காரனும் எதிர்த்தாத்து பொண்ணு ஒண்ண கெடுத்துட்டா.
நீங்க ஒருத்தர் தான் இப்படி சொல்றீங்க. மதுரையில இது வரைக்கும் ஐயாயிரம் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். எல்லாரும் பாராட்டுறாங்க.
பாராட்டுவா பாராட்டுவா.